சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ வந்து ராகு கேது ஏற்கனவே வந்து அவங்களுக்கு கண்டகச்சனி முடிஞ்சு அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குரு பெயர்ச்சி அப்போது குரு பதினொன்றுக்கு வந்துட போகிறார். கேது ரெண்டுலேயும் எட்டில் ராகுவும் இருந்தது. இப்போது ஜென்மத்துக்கு கேது வரப்போகிறார், ஏழில் ராகு வரப்போகிறார். சரி, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே அஷ்டமச்சனின்ற ஒரு பெரிய ஆப்பு இருக்குது. அப்படின்னும் போது இந்த இவங்களும் வரும்போது வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய சூழல் அவங்களுக்கு வந்துடும். எதுக்குடா இந்த வாழ்க்கை, பேசாமல் சாமியாராக போயிடலாமா? ஏன்னா எது எடுத்தால் எது தொட்டாலும் பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் க தடைகள், எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஏதோ ஒரு இப்போ தீர்க்க முடியாமல் பிரச்சனை அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. உடல்நிலையிலையும் பாதிப்பு வந்துடும், மனக்குழப்பங்கள் அதிகமாயிரும், நிம்மதியாக தூங்க முடியாது. அடுத்து என்ன பண்ணலாம் யோசிச்சு யோசிச்சே எதுக்கும் விடை கிடைக்காம போகும். ஸோ இதனால் வந்து ஒரு பேசாமல் சாமியாராக போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய தாட் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஆனால் பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் கொஞ்சம் பொருளாதாரமோ இல்லை மற்ற விஷயங்களோ ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்துகிட்ருக்கும் அவங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், யாரையும் பகைச்சிக்கூடாது. அதே நேரத்தில் அதிகமாக தே அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. முதல்ல முடிஞ்ச வரைக்கும் மைண்டை வந்து பீ பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். யோகா, தியானம் அந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ கோயிலுங்களுக்கு ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன அந்த சர்ஜரி வீடியோ வந்து பார்க்குறது. அது மட்டும் இல்லாமல் புத்தர் சிலை இருக்கு இல்லையா, புத்தர் சிலையை வந்து வாங்கி தன்னுடைய கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிறது. எப்பயுமே நம்ம எங்கே இருக்கிறோமோ ஒரு அதிகபட்சம் டைம் வந்து எங்கே எந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, ஆஃபீஸில் இருக்கிறோமா ஆஃபீஸில், வீட்டில் இருக்கிறோமா வீட்டில், அங்கே வந்து நம்ம புத்தர் சிலையை வந்து வச்சுக்கிறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அவங்களுக்கு வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நிச்சயம் குறைக்கும்.